ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு சிம்பிளாக இட்லிக்கு ஒரு தக்காளி குழம்பு தான் வைக்கிறோமே. பொடியாக நறுக்கின நாலு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின ரெண்டு வெங்காயம், பொடியாக நறுக்கின நாலு தக்காளி எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சுண்டனதும் வடிகட்டி கடைஞ்சிட்டோம்னா நம்மளுடைய தக்காளி குழம்பு ரெடி ஆகிடும். சொல்லப்போனால் இதோட டேஸ்ட்டு மீன் குழம்பு மாதிரி இருக்கும். இட்லி தோசைக்கு அடிப்பொலியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை பார்த்து நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி, எப்படிம்மா உன்னால் இவ்வளோ வேலையும் செய்ய முடியுது, பசங்களையும் பார்த்துக்கிட்டு வே வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இது குறுக்கால துணியும் தச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வீடியோவும் எடுத்து எடிட் பண்ணி போடுறேன், எப்படிம்மா உன்னால் முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளால் முடியாதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, எல்லாமே முடியும். எல்லாத்துக்கும் நம்ம மனசு தான் காரணமே. சொல்லப்போனால் கோவை சரளாமா சொல்லுவாங்கல்ல காஞ்சனா படத்தில், எல்லாம் ஒரு பந்தா தான், வெளியே காட்டிக்கிறது இல்லைன்ட்டு. அதே போல் தான் நானுமே எந் எவ்வளோ வலி தான் இருந்தாலும் மனசுக்குள்ளே இருக்கும், வெளியெல்லாம் காமிச்சிக்கிறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் சந் கஷ்டத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு சந்தோஷத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.